ஹாய் ஹலோ அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் வணக்கம் இடைநிலை ஆசிரியர்கள் கண்ணீர் மல்க ஹசிடி எக்ஸாம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு கோரிக்கைகள் நிறைய பேர் வச்சுருக்காங்க ஸோ ஆசிரியர்கள் கண்ணீர் மல்க பேட்டி அளிச்சிருக்காங்க அவங்க சொல்லக்கூடிய அவங்க கிட்ட இருக்கிற ஒரு சில விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கறக்குங்க அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலிடான பாயிண்ட்டை தான் சொல்லிட்டு இருக்காங்க அதுக்கு பதில் அப்படின்றது யாருடையுமே இல்லை நீங்கள் எல்லாருமே ஆசிரியருக்கு படிச்சுக்கலாம் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும் ஸோ அப்படின்னா இந்த வீடியோவை பாருங்கள் மற்றவங்க இந்த வீடியோ பார்க்கணும் அவசியம் இல்லை ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் போனாங்க ஸோ இப்போ அவங்க சொல்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டுமே தான் தன்னுடைய லைஃப் வாழ்க்கை முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டுகள் ஆசிரியர் பணிக்காக அதுக்காக படித்து எத்தனை தேர்வுகள் எழுதி அப்படின்னு ன்ற மாதிரி இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க ஹெசிடி எக்ஸாம் உடைய வேகன்சியை உயர்த்துங்க தயவு செய்து வேகன்சிஸை உயர்த்துங்க ஹெசிடி எக்ஸாம் எழுதியிருக்கக்கூடிய அனைவருமே போஸ்டிங் போடுங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் மேலே கோரிக்கைகள் மேலே வச்சுருக்காங்க ஏன்னா இவ்வளவு நாள் இத்தனை ஆண்டுகள் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்டிங் ஹெசிடி எக்ஸாம் நடத்தி முடிச்சிருக்காங்க ஸோ உடனடியாக அந்த கோரிக்கைகளை பப்ளிஷ் பண்ணுங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆறாயிரத்தி ஐநூறு போஸ்டிங் போட்டதாக அனுவல் நல்லா சொல்லியிருக்காங்க அந்த வேக்கண்டாவது போட்டிருக்கலாம் இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு எழுநூறு போஸ்டிங் மட்டும்தான் போடுறாங்களே இதை நியாயமற்றது தர்மம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கைகள் எல்லாம் வச்சுருக்கேன் அமைச்சர்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இது குறித்து சில முக்கியமான தகவல்களை கோரிக்கைகளாக மனுக்களாக பெற்று கொடுத்துருக்காங்க ஸோ எஸ்டிடி ஆசிரியர்களுக்கு வந்து பண்ணிட்டிங்கன்னா பன்னிரெண்டு ஆ ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு வேக்கன்சின்றது ரொம்ப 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 கம்மியாக இருக்குது ஸோ இந்த வேக்கன்சிஸை உடனடியாக உயர்த்தி ஒரு புதிய பட்டியலை வெளியிடுங்க அப்படின்ட்டு ஆசிரியர் பெருமக்கள் அனைவருமே வேதனையோட கோரிக்கை வச்சுருக்காங்க இவர்களுடைய வே கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷோட கொடுக்கத்திருக்காங்க அன்பில் மகேஷ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வார இறுதிக்குள்ளார ஒரு முக்கியமான முடிவு ஒரு திங்கட்கிழமை முதல் வந்து பார்த்திங்கன்னா அஜித் டீடைய கிட்டத்தட்ட உயர்த்திடலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் எல்லாமே செஞ்சிருக்காங்க இந்த அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு திங்கக்கிழமை முதல் வெளியாகும் அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க டி அறிவு மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறும் அப்படின்னு வச்சிங்கன்னா நீங்கள் நம்மளுடைய சேனலோட இளைஞர்கள் மீண்டும் முறை நல்ல தகவலோடு நாங்கள் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்